நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். இந்த ஏர் பொட்டேட்டோ செடியில் பாருங்கள், வெற்றிலை வள்ளி கிழங்கு. அதில் பூ பாருங்கள் எப்படி வச்சுருக்குன்ட்டு. கிழங்கு செடியில் கூட பூ வைக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழே இருக்குங்காட்டிக்கு நான் பக்கத்தில் கொண்டு போய் எடுக்கிறேன். இதே மேலே நிறையா மாலை மாலையாக தொங்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ பூன்னு. பாருங்க, இங்கே எல்லாமே பூ வச்சிருக்கு. ஆனால் பூ ஒரு பக்கம் வைக்குது, கிழங்கு அதிலிருந்து வர்றது இல்லைங்க. அந்த பூவிலிருந்து அந்த கணுக்கள் இருந்து தான் வருதுங்க. இந்த பூ வர்ற கணுவு இருக்குங்க இல்லைங்களா, இந்த நீர் இருந்து தான் கிழங்கு வரும். இந்த பூவிலிருந்து கிழங்கு உருவாகிறதில்ல. இந்த வெற்றிலை வள்ளி ஏர் பொட்டேட்டோ கொடி உருளை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, வெத்தலை மாதிரியே இருக்குது பாருங்க, நல்லா இருக்குல்ல. கிழங்கு வந்தோடனையும் பார்க்கலாம். பீக்கங்காய் செடியில் கீழே இலையெல்லாம் பழுத்து வர வர இதெல்லாம் வெட்டி விடணும். அப்போ தான் சத்துக்கள் மேலே போய் சேரும். இல்லாட்டி இதுவுமே வேஸ்ட்டாக அந்த சத்துக்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பழுத்த இலையெல்லாம் அது வேஸ்ட்டு, இனி யூஸ் இல்லை. அதனால் நம்ம வந்து இது கட் பண்ணி விட்ருவோம். பாருங்க, புது தளிரில் தான் மறுபடியும் வந்து மொக்கு வச்சு அரும்பெடுக்கும். அதனால் மேலே போக போக அப்படியே கொடியெல்லாம் மேலே ஏற ஏற காய் வந்துட்டுருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ வந்து இந்த பக்கம் காய் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? இது ஒரு காய், பக்கத்துலேயே இதுவும் ஒரு காய், ரெண்டு காய் நிற்கிது. அப்புறம் பாருங்கள், இது ஒரு காய், மூணு காய் நிற்கிது. இப்போது இன்றைக்கி மூணு காய் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் நிறையா பிஞ்செல்லாம் இருக்குது. இது கத்திரி. வாங்க நம்ம இப்போது இந்த காயை அறுவடை பண்ணிக்கலாம். தட்டில் வச்சுட்டே பண்ணிக்கலாம்.
அதே போல் இங்கே ஒரு காய், அது பக்கத்துலேயே கீழே இருக்குது. ரெண்டு காயாச்சு. இதை பாருங்கள், இப்போ தான் மொக்கு பிஞ்சு இறங்கியிருக்கு. இன்றைக்கி இது கவர் கட்டி விடணும். இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விடுவோம். அப்புறம் இந்த காயும் அறுவடை பண்ணிக்கலாம். இது ஒரு இலை பிடிச்சது. இதோட 3 காய் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பூனைக்காளி இப்போ தான் பூ வச்சிருக்கு. இந்த ஒயலட் கலரில் இருக்குது பாருங்கள். அங்கேயும் வச்சிருக்கு. காராமணி நிற்கிது. வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம். காராமணி இந்த பக்கம் பார்க்கவே இல்லை, நல்லா முத்தி போச்சு. விதையாவது எடுத்துக்கலாம். விதைன்னா விதைக்கு போடுறதுக்கு இல்லை, சும்மா அந்த கொட்டை. நெய் மிளகாய் இங்கே பார்த்தீங்களா? அப்பப்போ தேவைங்கும் போது ஒன்று பறிச்சுக்கிறது. தக்காளி பறிச்சிடலாம். அப்புறம் பாருங்கள், கீரை பறிச்சுக்கலாங்க. இந்த கீரைக்காக தான் இன்றைக்கி அறுவடை. எந்த கீரை? கரிசலாங்கண்ணி ஏகப்பட்டது முளைச்சி கிடக்குதுங்க. எண்ணெய் காய்ச்சணும் பார்த்தீங்களா? ஆனால் இன்றைக்கி சட்னிக்காக தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி கரிசலாங்கண்ணி சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. எல்லா தொட்டிலையும் இருக்குது. இப்போ இந்த தொட்டிலையும் இருக்குது. எல்லா தொட்டிலையும் முளைச்சி முளைச்சி மற்ற செடிகளை வர விடாமல் இது வேர் நிறைய போகுதுங்க, ஆழமாக போகுது.
பார்க்கலாம். இந்த தொட்டியில் இருக்குது வெண்டைக்காய் செடி வர விடாமல் பண்ணுது பாருங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கீரை நல்லா நிறைய கீரை முளைச்சோன்னையும் வெண்டைக்காய் வர்றதை தடுக்குது பாருங்கள். இது காய் எடுக்கிறதுக்கு லேட் ஆகுது. அதனால் இதில் இருக்கிறதெல்லாம், ஏன்னா நம்ம புது மண் செடி வைக்கிற போது வச்சோம்னா விதை வந்து மண்ணுக்குள்ளே தானாக முளைச்சி முளைச்சி விழுந்து இருக்கும் போல். அது நம்ம போடாமையே வந்துடுது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷு தலையாக இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய தலையாக. இந்த சத்துக்களெல்லாம் நீ அதுக்கு போகாது, நீ வெண்டைக்காய் ஒழுங்காக வரும். சீக்கிரம் சீக்கிரம் பிஞ்சிறங்கும். அம்மா அப்பப்போ இந்த களை செடிகளெல்லாம் பிடுங்கி விட்டுணுங்க. செடிகள் உள்ள பாருங்கள், இங்கே ஒரு இது இருக்குது பாருங்கள், தக்காளி செடிக்குள்ளே. நல்லா பார்த்து பார்த்து எது முன்னால் எது பின்னாலேன்னு பார்த்து பார்த்து நம்ம தேவை இருக்கிறத முதல்ல அறுவடை பண்ணிக்கணும். கீரைகள் இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இது மற்ற செடிகள் எல்லாத்தையும் இந்த பழங்கள் எல்லாம் அப்புறம் சின்னதாகி போயிடும். என்ன பெரி, மல்பெரி. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளோ வந்திருக்கு. கண்ட செடியெல்லாம் வேறு வந்திருக்கு. கீழாநெல்லி எல்லாம் மருத்துவ செடி தாங்க. ஆனால் நம்மளுக்கு இதில் வச்சா மற்றதெல்லாம் வராமல் போயிருமே. களை செடின்னு பிடிங்க அப்படி எரித்தா வேணும், என்ன செய்கிறது? யூஸ் இருக்கும்போது எடுத்துக்கலாம், யூஸ் இல்லைன்னா பிடிங்கி தான் வீசணும். அப்புறமா இதுதான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ரோஸ் செடியில் ஒன்று இருக்குது பாருங்கள், இதை பிடுங்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி இந்த அறுவடை 3 பீக்கங்காய், இது சட்னிக்கு, அது பொரியலுக்கு பீக்கங்காய். இங்கே பாருங்கள், கரிசலாங்கண்ணி கீரை சட்னிக்கு. இது கண்ணுக்கு அவ்வளோ நல்லதுங்க, தலைமுடிக்கும் அவ்வளோதான், அப்படி தான்.
இன்றைய அறுவடையில் 3 பீக்கங்காய் பறிச்சிருக்கேன் பாருங்க. அதுபோக அந்த கரிசலாங்கண்ணி கீரைங்க, வெண்டைக்காய், தக்காளி பாருங்க. இன்றைய அறுவடை. பாருங்க, 3 பீக்கங்காய், 3 பீக்கங்காய், தக்காளி, கரிசலாங்கண்ணி கீரை பறிச்சிருக்கேன். வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.